நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எல்லாத்தையும் தட்டி தூக்கி அடிச்சு போயிட்டே இருப்போம்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் தட்டி அடிச்சு தூக்கி தப்பிட்டு போயிட்டே இருக்காரு. எதையும் நான் எப்பவுமே நின்று பார்க்க மாட்டேன், எல்லாத்தையும் ஒரு பக்கம் அடிச்சு தூக்கிட்டு அம்சம் கிளம்பிட்டு போயினே இருந்துருவேன் அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் பண்ற ஒவ்வொரு விஷயமும் அட்ராக்ஷனாகவும் இருக்கு. ஒரு பக்கம் வேற லெவல் தெறிக்க விடுற மாதிரியே இருக்கு. அப்படி என்னடா பண்ணாரு, எதிராக பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம ஜட்ஜம்மா இருக்காங்களா, அவங்களவே எதிர்த்து பேசி இலக்கியாவை காப்பாத்துறதுக்கோசரம் எவிடன்ஸை கொடுக்குறாரு. எதை பார்த்த எவிடன்ஸை வாயை பொளந்துக்கிட்டு ஒரு பக்கம் என்னடா நடக்குது இங்க, இவங்க சொல்றதை பார்த்தா இவங்க பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரி இருக்குது, இவங்க சொல்றதை பார்த்தா இவங்க பக்கம் நியாயம் இருக்கு, யார் பக்கம் தான் நியாயம், நான் யார் பக்கம் தான் தீர்ப்பை சொல்ல, கடவுளே எனக்கு மட்டும் ஏன் இந்த குழப்பம்? இத்தனை வருஷம் ஜட்ஜ்மெண்ட்ல ஒரு டைம் கூட இந்த மாதிரி எனக்கு குழப்பம் வந்ததில்ல, ஆனா இந்த டைம் என்னடா குழப்பத்து மேல குழப்பம் வந்துனே இருக்கு. என்னமா இலக்கிய உங்க வீட்டுக்காரர் சொல்றதால உண்மை, ஆமா மேடம் இதெல்லாம் உண்மை மேடம். என்னமா அஞ்சலி நீ சொல்றதெல்லாம் உண்மை, ஆமா மேடம் உண்மை மேடம். அடா டே எல்லாரும் உண்மை உண்மை, யாருக்கிட்ட நான் சப்போர்ட் பண்றது, போங்கடா யாருக்குமே சப்போர்ட் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் டென்ஷன் ஆயிடுறாங்கன்னா பாத்துக்கோங்களேன். சரி எப்படியாலும் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம தலை பைரவி இருக்காங்களா, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களும் கோர்ட்டுக்கு வந்திருக்காங்க. வந்துட்டு என்ன மேடம் நீங்க இவ்வளவு குழப்பப்படுறீங்க, எவிடன்ஸ் எல்லாம் எங்க பக்கம் தான் ஸ்ட்ராங்கா இருக்கு, பிடிச்ச போடுங்க ஜெயிலன்னா அதை விட்டு விசாரணை அது இதுன்னு சொல்லிட்டு விசாரணை இருக்கீங்க. என்ன பைரவி மேடம் நீங்க நினைக்கிற மாதிரி என்ன கோர்ட் உங்க பாட்டி விடா இல்ல உங்க தாத்தா விடா, எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு பண்ணிட்டு டக்கு டக்குன்னு வீட்டுக்கு வர்றதுக்கு நீதி நியாயம் நேர்மை உண்மை கண்ணியம் கட்டுப்பாடு இது எல்லாமே இருக்கிறது. கொள்கையோட இங்க நடந்துப்பாங்க. எதையும் தீர விசாரிக்காம ஒரு பொறுப்புல இருக்கிறவங்க இதுதான் உண்மை அப்படின்னு நினைச்சுன்னு சொல்ற மாட்டாங்க. அதை ஃபர்ஸ்ட் நினைச்சுக்கோங்க. தீர்ப்பு சொல்றதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு ஒரு பக்கம் கலக்கி விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதெல்லாம் கேட்டதும் டே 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 உனக்கு முன்னாடி உங்க அம்மா நான் எனக்கு இதெல்லாம் தெரியாதடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, அம்மாவாக இருந்தா இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவீங்களா, அம்மாவுக்கு தான் மேல பாசம் இல்லாம தானே இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்கீங்க, அந்த ஒரு அம்மாவது தான் புள்ள கெட்டு கெடுத்து போகணும், தான் புள்ளையோட மனைவியை அழிக்கணும்னு சொல்லிட்டு நினைப்பாங்களா? ஆனா நீங்க அப்படிதான் நினைச்சுன்னு இருக்கீங்க. ஏமா ஏன் இந்த மாதிரி இருக்கீங்க, ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தாறுமாறா கொஸ்டின் மேல கொஸ்டின் கேட்டுன்னு இருக்காங்க. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க வந்து நீலி கண்ணீரை வடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. ஐயோ என்ன என்ன இப்படி எல்லாம் பண்றாங்களே, என்ன இப்படி எல்லாம் கஷ்டப்படுத்துறாங்களே, என் வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கே மரியாதை எல்லாம் போச்சு, இந்த குழந்தை என்னத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு பலான அடிக்கிறதுக்கு போறாங்க. அடிக்கிற போது திடீர்னு காத்து பை டுப்புன்னு வெடிஞ்சிருது. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு வயிற்று ஆஃப் பண்ணி பார்த்தா காத்து பை, ஏமா 4 மாசம் குழந்தை ஆகுது, ஆனா வயிறு இவ்வளவு சின்னசாகுது, இந்த டாக்டர் எப்படி ஃபர்ஸ்ட் தீர்ப்பு கொடுத்தாங்க, ஒரு வேளை டாக்டர் மேல சந்தேகமா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஒரு செய்கை அப்படியே போகுது. சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த கான்செப்ட் அடுத்த வீடியோவில் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம தலைவன் எஸ்எஸ்கே இருக்கான், அவன் வந்து ஒரு பக்கம் அடிக்கடி போன் பண்ண, என்ன பைரவே திருப்பி வச்சுச்சா இல்லைக்கு எவ்வளோ போயிட்டால, இல்ல சார் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி எஸ்எஸ்கே, எதுக்கு இப்ப நொய்யு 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 நொய்யுன்னு ஃபோன் பண்ணினே இருக்க, உனக்கு என்னதான் பிரச்சனை சொல்லு பார்க்கலாம், கொஞ்ச நேரம் மூடிட்டு இருக்க முடியாதா அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. உடனே எஸ்எஸ்கே வந்து கம்முன்னு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. என்னடா ஒரு எஸ்எஸ்கே ஒரு பிசினஸ் மேன், நம்மளுக்கான மரியாதையே இல்லாம போச்சு அந்த இலக்கியா கௌதமால, அவங்க ரெண்டு பேரும் பிடிச்சி ஜெயிலில் போடுங்க சார், அப்பதான் எனக்கான மரியாதை எனக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ போயின்னு இருக்கு. சரி இது ஒரு பக்கம் போட்டு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம ஜட்ஜம்மா இருக்காங்களே, அவங்க வந்து தலையை கீர்னு உட்காந்து இருக்காங்க. ஏப்பா கௌதமே, உனக்கு 2 நாள் பா டைம், என்னென்ன எவிடன்ஸை தேடிட்டு எல்லாத்தையும் தேடின்னு வாப்பா, உன் பக்கம் தான் நியாயம் இருக்கிற மாதிரி இருக்குது, உன் பொண்டாட்டிக்கு தான்ப்பா ரிலீஸ். அடுத்து அஞ்சலியோட கர்ப்பத்தை என்ன எனக்கே கொஞ்சம் டவுட்டாக இருக்குப்பா, என்னன்னு தெரியல, அதை கொஞ்சம் டெஸ்ட் பண்ணிவிடுவோம் வேற டாக்டர் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருக்காங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்த அடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.